பாலஸ்தீன கொடி பொறித்த பையுடன் காங்கிரஸ் எம்பி priyanka gandhi நாடாளுமன்றத்திற்கு வந்த சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் போர் உலக மக்களின் மனசாட்சியை உலுக்கி வருகிறது. இஸ்ரேலுடன் இணக்கமாக செயல்பட்டு வரும் அதே நேரத்தில் பாலஸ்தீனியர்களுக்கு பல்வேறு வகையில் இந்தியா உதவி வருகிறது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் மீது காங்கிரஸ் எம்பி priyanka gandhi கடுமையான விமர்சனங்களை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடருக்கு பாலஸ்தீன கொடி பொறித்த பையுடன் காங்கிரஸ் எம்பி priyanka gandhi வந்தது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. இதை வைத்து பாஜக கடும் விமர்சனங்களை மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து பாஜகவின் தேசிய ஐடி பிரிவு பொறுப்பாளர் அமித் மால்வியா கூறுகையில், நாடாளுமன்றத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி அதன் சின்னம் பொறித்த பையை கொண்டு வருவது rahul gandhiயை விட அவர் ஒரு பெரிய பேரழிவு என்பதை உணர்த்துகிறது. அது சரிதான். மத வெறியுடன் செயல்பட்டுவிட்டு முஸ்லிம்களுக்கு சிக்னல் கொடுப்பது இப்போது ஆணாதிக்கத்திற்கு எதிரான நிலைப்பாடாக மறைக்கப்பட்டுள்ளது என விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலடி அளித்துள்ள priyanka gandhi, வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை பற்றி ஏதாவது செய்ய சொல்லுங்கள், வங்கதேச அரசாங்கத்துடன் பேசுங்கள், முட்டாள்தனமான விஷயங்களை சொல்லாதீர்கள் என குறிப்பிட்டுள்ளார்.